இதை வந்து ஒரு வாழ்க்கையில ஒரு நோக்கமா எடுத்துட்டு Dr Prakash அந்த I want second opinion சேனல்ல நமக்காக ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. நம்ம பப்ளிக்குக்காக நமக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கறதுக்கு மட்டும் இல்லாம நம்மளோட நல்லா உடம்பு வச்சுக்கணும், என்ன கண்டிஷன்ஸும் மட்டும் தெரியாம ஓவராலா நம்ம எப்படி நம்ம நல்லா உடம்ப நல்லா வச்சு பாதுகாக்கலாம் அப்படின்றத பத்தியும் டிப்ஸாவும் நமக்கு சொல்லி தராரு இந்த வீடியோஸ் மூலமா. ஸோ ப்ளீஸ் நீங்க எல்லாரும் இந்த இதுக்கு வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ எல்லாருமே பெனிஃபிட் ஆகணும் இந்த சேனல் வழியா. Continous Glucose Monitoring அப்படின்னு சொல்லுவாங்களா, CGM அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். அது எவ்வளவு பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ இந்த சேனல் வழியா நாங்க உங்களுக்கு பிரசன்ட் பண்றோம். அதை ப்ளீஸ் அதை தெரிஞ்சுக்கணும் அப்படி பப்ளிக்ன்றதுனால. ஸோ டாக்டர் வணக்கம். இந்த CGM பத்தி சொல்லுங்க.
வணக்கம். CGM வந்து டெக்னாலஜி கொஞ்ச நாளாவே இருந்துட்டு இருக்குது. But of late it is coming out, மக்களுக்கெல்லாம் தெரிய வந்திருக்குது. என்ன Continous Glucose Monitoring அப்படின்னா வந்து அந்த பேரு சொல்றாங்க இல்லைங்களா, அதுலயே வந்து அர்த்தம் இருக்குது. என்னன்னா வந்துட்டு அந்த காலத்துல நீங்க கரெக்டா சொன்ன மாதிரி சக்கரை வியாதி இருக்கிறவங்க வந்துட்டு ஒரு சின்ன பிளட் டெஸ்ட் வந்துட்டு கையில பின் பண்ணியோ அல்லது வந்து பிளட் எடுத்தோ வந்துட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு Sugar லெவல் எவ்வளோ இருக்குன்னு வந்து பார்ப்பாங்க.
ஓகே.
அது வந்துட்டு அதுல என்ன ஆகும்னா வந்துட்டு இந்த பின்பிரிக் டெஸ்ட்ல வந்துட்டு காலையில மத்தியானம் பண்ணுவாங்க. அதனால அது தெரியும் உங்களுக்கு இந்த சமயத்துல எவ்வளவுன்னு தெரியும். அதே மாதிரி HbA1c பிளட்ல எடுத்தோம்னா வந்துட்டு அது என்னன்னா வந்துட்டு 3 மாசத்துக்குள்ள முன்னாடி இருந்த பிளட் Sugar லெவல் வந்துட்டு ஆவரேஜா எவ்வளவு இருந்தது. லைக் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நாளைக்கு 12 இருந்திருக்கலாம், ஒரு நாளைக்கு 6 இருந்திருக்கலாம். அதெல்லாம் சேர்ந்து வந்துட்டு நம்மளுக்கு ஆவரேஜா காமிக்கும். அது வந்துட்டு போங்கு சில சமயம். ஆனா ஓகே நீ நல்ல பையனா இருந்தடா அப்படின்ற அளவுக்கு நம்மளுக்கு வந்துட்டு ஒரு இது கொடுக்கும். அது ஃபால்ஸ் சென்ஸ் ஆஃப் செக்யூரிட்டி கொடுக்கும். முதுகுல தட்டிக்கலாம், ஏய் நீ நல்ல பையனா இருந்தது அப்படின்ட்டு.
கரெக்ட்.
ஆனா நாம் அடிச்ச போங்கு இருக்குது இல்லைங்களா, ஒரு நாளைக்கு வந்து 2 ஜாங்கிரி சாப்பிட்டோ அல்லது வந்து 2 லட்டு சாப்பிட்டோ அல்லது வந்து நல்ல ஒரு பிரியாணி கட்டு கட்டுனா Sugar லெவல் எகுரும் இல்லைங்களா, அந்த இதெல்லாம் விளையாட்டெல்லாம் தெரியாது அதுல.
<laughs> ஆமா.
சோ அந்த விளையாட்டெல்லாம் கர்டைல் பண்றதுக்கான இருக்கிற இதுதான் Continous Glucose Monitoring. இந்த பிலாசபியை வந்துட்டு இந்த டெக்னாலஜியை வந்துட்டு நம்ம Sugar பேஷண்ட்டுக்கு மட்டும் இல்லாம நான் Sugar பேஷண்ட்டுக்கு, அதாவது நார்மல் ஹியூமன் பீயிங்ஸ்க்கு வந்துட்டு எடுத்துக்கிட்டு அதை வந்துட்டு Well Being க்கு எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த நம்ம பிளாகோட நோக்கம் இன்னியோடது. I am not talking about சக்கரை வியாதி பேஷண்ட்களுக்கு CGM பத்தி அவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க அவசியம் கிடையாது, அவங்க நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. ஆனா இப்ப Well Being க்கு நார்மல் ஹியூமன்ஸ்க்கு எனக்கோ உங்களுக்கோ வந்துட்டு இதை யூஸ் பண்றதுனா என்ன, இதனால என்ன ஆதாயம் அப்படிங்கிறது தான் வந்துட்டு இந்த இதோட நோக்கம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நீங்க காலையில ஒரு 2 இட்லி சாப்பிட்டீங்க, 4 வடை சாப்பிட்டீங்க, அப்புறம் நைட் ஐஸ்கிரீம் சாப்பிட்டீங்க, பிரியாணி சாப்பிட்டீங்கிறப்ப வந்து ஒவ்வொரு தடவையும் பிளட் Sugar எவ்வளவு ஏறுது இறங்குறது அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, ஓ நான் அன்னைக்கு அது சாப்பிட்டப்போ வந்துட்டு எனக்கு பிளட் Sugar எகிரிச்சு இல்லை நான் இதுல, ஸோ அதனால நான் கர்டைல் பண்ணி ஆகணும் அப்படின்னு தோணும். ரெண்டாவது வந்துட்டு நீங்க சாப்பிட்ட உடனே வந்துட்டு ஒரு மாதிரி டயர்ட் ஆயிடும், பெட்ல போய் படுத்துப்பீங்க, எட்ஸெட்ரா எல்லாம் நடக்கும் அது. ஆனா என்ன ரீசன்னே உங்களுக்கு தெரியாது. அப்படிங்கிறப்ப வந்துட்டு அந்த சமயத்துல நீங்க பாத்தீங்கன்னா வச்சீங்கன்னா பிளட் Sugar எகிரி போயிருக்கும் அந்த சமயத்துல. ஓ இதுதான் என்னோட இதுவா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரிய வரும். மூணாவது, அதே மாதிரி நீங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு வாக்கிங் போயிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாக்கிங் போறப்ப அந்த பிளட் Sugar என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு அந்த இது வழியா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது குறைய ஆரம்பிக்கும். குறையறப்ப வந்துட்டு உங்களுக்கு புரிய வரும் அது, ஆஹா இதெல்லாம் இருக்குதே, நான் இது பண்ணாம இருந்தேனே, நானு சும்மா விட்டேன்னா வந்து Sugar லெவல் எகிரிட்டு போயிட்டு இருக்குமே. ஏன்னா sugar is a cause of all the problems, be it சக்கரை வியாதியா இருக்கட்டும், ஹைப்பர் டென்ஷனா இருக்கட்டும், உடம்பு பெருக்கிறத ஹை பிஎம்ஐ ஒபிசிட்டியா இருக்கட்டும், ஸ்ட்ரோக்கா இருக்கட்டும், ஹார்ட் அட்டாக்கா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் மூல காரணம் at the end of the day carb, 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 இல்லைன்னா Sugar, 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 ரெண்டுமே ஆல்மோஸ்ட் ஒண்ணுதான். Carb எக்ஸஸா இருந்ததுன்னா போய் ஃபேட்டா போய் உட்காந்துட்டு நம்ம உடம்பு பெருக்க போறோம், அண்ட் ஹார்ட்ல போய் அடைக்க போகுது, ஸ்ட்ரோக் வரத்துக்கு காரணமா இருக்க போகுது, சக்கரை வியாதி வரப்போகுது, பிளட் ப்ரெஷர் வரப்போகுது, எல்லாமே நடக்கும். ஸோ நீங்க இந்த டெக்னாலஜியை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா then it might be useful to you kind of guidance, உங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னு தெரிய வரலாம்.
ஓகே. எல்லார் வீட்லயும் நீங்க சொல்ற மாதிரி அந்த இது இருக்கும், அந்த ப்ரிக் பண்ணி அவங்க குளுக்கோஸ் டெஸ்ட் பண்ணுவாங்க, அத எவ்வளவு பிளட் Sugar ல கண்டுபிடிக்கலாம்னு. இந்த ட்ரெடிஷ்னல் மெத்தடுக்கும் இந்த டெக்னாலஜிக்கும் என்ன டிஃபரன்ஸ்? எப்படி இதை யூஸ் பண்ணணும்? எப்படி இதை பாடிக்குள்ள எப்படி இன்சர்ட் பண்ணுவீங்க இதை?
Yeah, okay, sure. See, அந்த டெக்னாலஜிக்கு இந்த டெக்னாலஜிக்கு என்ன வித்தியாசம்னா, இப்ப எந்த ஒரு ஆராய்ச்சி நடந்தாலுமே வந்துட்டு ரெண்டு விதமா சொல்லுவாங்க. ஒண்ணு வந்துட்டு கிராஸ் செக்ஷனல் ஸ்டடிம்பாங்க, இன்னொன்னு லாஞ்சிடியூடினல் ஸ்டடின்னு சொல்லுவாங்க. கிராஸ் செக்ஷனல் ஸ்டடின்னா அப்போதைக்கு கிடைக்கிற டேட்டாவை எடுத்துக்கிட்டு அதுல இருந்து நம்ம என்ன டெரிவேஷன்ஸ் வரோங்கிறது, கன்க்ளூஷன்ஸ் வரோங்கிறது. லாஞ்சிடியூடினல் ஸ்டடினா கண்டினியூஸா ஒரு இதை மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு அதுல இருந்துட்டு டெரிவேஷன்ஸ் எடுக்கிறது. ஸோ Continous Glucose Monitoring வந்துட்டு கண்டினியூஸ் டேட்டா வந்துட்டு இருக்கிறது. இப்ப அந்த காலத்து பின்பிரிக் வந்துட்டு அந்த காலத்துன்னு சொல்லக்கூடாது, இந்த காலத்துலயும் அது வந்துட்டு யா கிராஸ் செக்ஷனல் ஸ்டடி அது.
இப்பயும் யூஸ் பண்றாங்க.
ஸோ எப்படி பண்றோம்னா, இந்த டெக்னாலஜி எப்படின்னா வந்துட்டு இதுல மூணு காம்போனன்ட் இருக்குதுங்க. ஒன்னு வந்துட்டு உங்களோட ஸ்மார்ட் போன், அதுல ஆப் இருக்குது. ரெண்டாவது Bluetooth connection between your smart phone அந்த டிவைஸ். அது மூணாவது வந்துட்டு அந்த டிவைஸ் ஆஸ் it is. டிவைஸ்னா ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் கிடையாது, it's just a patch. நம்ம பிளாஸ்டர் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும் அது.
ஓ! ஆமா.
அதுல வந்துட்டு க்ளூ இருக்கும்.
ஆ.
அந்த அந்த பிளாஸ்டரோட நடுவுல வந்துட்டு ஒரு குட்டியான ஒரு ஊசி ஒன்று இருக்கும். அது அந்த ஊசி வந்துட்டு it's almost equal to நம்ம இதுல கையில அந்த அந்த குளுக்கோஸ் பேஷண்ட்ஸ் வந்துட்டு குத்தி பிளட் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி அது கூட தின்னான ஊசி.
பிரிக் பண்ணுவோம்.
அது என்னன்னா வந்துட்டு எடுத்துட்டு நம்ம ஆம்லயோ அல்லது வந்து டம்மிலையோ நம்ம போட்டுக்கணும். அது போட்டுட்டோம்னா அந்த அந்த ஊசி வந்துட்டு உடம்புக்குள்ள இருக்கும், உறுத்தாது, ஒண்ணுமே இருக்காது, உங்களுக்கு இருக்கிறது கூட தெரியாது அது. ஏன்னா மேல ஒரு பிளாஸ்டர் வேற இருக்கும் அது.
ஓகே.
ஸோ அப்ப என்ன ஆகும்னா வந்துட்டு அந்த ஊசி இருக்குது இல்லைங்களா, அது வந்துட்டு கண்டினியூஸா உங்களோட பிளட் சுகரை மானிட்டர் பண்ணிட்டே இருக்கும். எவ்ரி 5 மினிட்ஸ்க்கு ஒரு தடவை மானிட்டர் பண்ணிட்டே இருக்கும். அது நீங்க வந்துட்டு உங்களுக்கு ரீடிங் வேணும்னா all you need to do is ஆப்பை வச்சு பக்கத்துல கொண்டு போய் வச்சுட்டு ஒரு பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா இமீடியட்டா வந்துட்டு ரிஃப்ளெக்ட் பண்ணிடும் அது உங்க Sugar லெவல் இவ்வளோன்னு சொல்லிட்டு. இப்போ வந்துட்டு நீங்க ரன்னிங் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா வந்து உங்க Sugar லெவல் எவ்வளவு, பிரியாணி கட்டுனதுக்கு அப்புறமா உங்க Sugar லெவல் எவ்வளவு, காஃபில 3 சக்கரை போட்டதுக்கு அப்புறமா Sugar லெவல் எவ்வளவு, இந்த சாப்பாடுல வந்துட்டு நான் வந்து பருப்பு சாதம் சாப்பிட்டு நான் இதுல எல்லாம் சுகரே ஒன்றும் கிடையாது, எங்க அம்மா சொல்லிருக்காங்க இது ஃபுல்லா புரோட்டீன் தான் சொல்லிருக்காங்கன்னு நினைச்சு பாத்தீங்கன்னா எகிரி போயிருக்கும்.
ஓ.
அப்பதான் உங்களுக்கு புரிதல் வரும் உங்களுக்கு, ஆஹா நம்ம சாப்பாடுல வந்துட்டு நம்ம புரோட்டீன் நல்லா கட்டுக்கட்டினது எல்லாத்துலயும் கார்போஹைட்ரேட் இருக்குதா அது, சோ இனிமேல் நம்ம மாத்தி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் வரும். அக்கார்டிங்லி நீங்க உங்க போர்ஷன் சைஸை கம்மி பண்ணா பண்ணுவீங்க, அல்லது இந்த சாப்பாடுல இருந்து அந்த சாப்பாட்டுக்கு மாறினா மாறுவீங்க. இல்லைன்னா வந்துட்டு சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறமா பிளட் Sugar எகிரிச்சுன்னா வந்துட்டு எக்ஸசைஸ் பண்ணணும்னு தோணும், அல்லது நிறைய சாப்பிட்டதுக்கு அப்புறமா வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு மாதிரி டயர்டா இருக்குன்னா ஓ நான் நடக்கணுமே அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்ச்சி வரும். இதெல்லாம் நடக்கும் இதுல. So it's a kind of reinventing yourself and உங்களோட நாலேஜை வந்துட்டு நீங்க வளர்த்துக்கிறது, நீங்க சாப்பிடுறத இன்னொரு விதமா சொல்லணும்னா இது ஒரு மாய கண்ணாடி மாதிரிங்க டெக்னாலஜி. உங்க உடம்புக்குள்ளார உங்க Carb என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்துட்டு யாராரும் உங்களுக்கு சொன்னாங்கன்னா மூணாவது ஆள் சொன்னாங்க நல்லா இருக்கும்.
ஓகே.
ஆனா இந்த டெக்னாலஜி உங்க கையிலேயே இருக்குது. இருக்கிறப்ப வந்துட்டு அதை நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா நான் Diabetes இல்லாதவங்க Diabetes வரதை அவாய்ட் பண்ணலாம், Diabetes இருக்கிறவங்க அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு வந்துட்டு ஒழுங்கா இருக்கலாம். Plus fitness individuals and வெல்பீயிங்ல concentrate பண்றவங்க அவங்க எல்லாம் வந்துட்டு அது இதெல்லாம் ஒரு வரப்பிரசாதம் மாதிரின்னு வச்சுக்கோங்க. எவ்வளவு பேருக்கு, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க இதுல இருந்து அவங்க இன்ஃபர்மேஷனை எடுத்துக்கலாம்.
டெஃபினட்டா. அஃப்கோர்ஸ். ஏன்னா இது பேசிக்கலி இந்த ஒபேஸ் ஆக்குறவங்க, வெயிட் ரிடக்ஷன் போறவங்களுக்கு I think it's going to be a very ideal one. இந்த கான்செப்ட் வந்து டெஃபினட்டா ரொம்ப ஹெல்ப் பண்ணும் உங்களுக்கு அது. ஏன்னா மிரர் மாதிரி day in and day out அதை மானிட்டர் பண்ணிட்டே இருக்கிறதுனால it will be very helpful for them to have a check on this.
டெஃபினட்டா. Sure sure sure, absolutely absolutely, yeah, good.
Yes. இதோட அக்யூரசி பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி நம்ம எடுத்துக்கலாம்?
It is a pretty accurate reading in the sense that நீங்க வந்துட்டு இதை எப்படி நம்புறீங்களோ அல்லது பிளட் டெஸ்ட்டை எவ்வளவு நம்புறீங்களோ அதே மாதிரி தான் இதோட அக்யூரஸியும். There is நம்ம மார்க்கெட்ல நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குதுங்க இந்த இதை பொறுத்த வரைக்கும். ஏன் வந்துட்டு எல்லாருமே யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னா வந்துட்டு கொஞ்சம் விலை ஜாஸ்தி இந்த technology. Obviously markets are making money out of it. போக போக சீப் ஆகுமான்னு எனக்கு தெரியாது எனக்கு.
ஓகே.
ஆனா அந்த பேட்ச் வந்துட்டு ஒரு பேட்ச் எடுத்தீங்கன்னா அந்த பேட்ச் வந்துட்டு 2 வாரத்துக்கு யூஸ் பண்ணலாம் அதை.
ஒட்ட வச்சுக்கிட்டீங்கன்னா வந்துட்டு குளிக்கலாம், கிழிக்கலாம், எல்லாம் பண்ணலாம், ஓடலாம். ஸோ there's no limitations எல்லாம் எதுவுமே கிடையாது. கையை தூக்கலாம், இது பண்ணலாம். உள்ள ஊசி இருக்குது, குத்துமா உறுத்துமா அப்படிங்கிற பயம்லாம் ஒண்ணுமே கிடையாது. டீனி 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 ஊசி, அது உங்க கண்ணு கூட தெரியாது. 2 வாரத்துக்கு அப்புறம் பிச்சு தூக்கி போட்டுற வேண்டியதுதான், அவ்வளவுதான் அது.
ஓகே. சோ இது வந்து இதோட ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கா? இது போடுறது ஸ்டாப் இந்த ஸ்ட்ரிப் போடுறதுனால, பிளாஸ்டர் மாதிரி இருக்கிறது போடுறதுனால. அண்ட் இது எவ்வளவு நாள் யூஸ் பண்ணலாம் கண்டினியூஸாவே? ஐ மீன் நீங்க சொல்றது அஃப்கோர்ஸ் புரியுது, காஸ்ட்லி. பட் ஆனா டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தி மானிட்டர் பண்ணோம், இன்சுலின்ல இருக்கிறவங்க அவங்க எல்லாம் கொஞ்சம் டெய்லி போடணும் அப்படின்னா அவங்களோட டோசேஜ் மாத்துறதுக்கு அவங்க ரெகுலர் பேசிஸ்ல யூஸ் பண்ணலாமா இதை? Do you advise this?
See, yeah, see, in the sense, see, complications அப்படின்னு சொன்னப்போனா this is hardly any complications. Of course, plaster allergy இருக்கிறவங்களுக்கு அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் வரலாம். அந்த குட்டியூண்டு நீடில் உள்ளார இருக்கிறதுனால வந்துட்டு எந்த ஒரு இன்ஜெக்ஷன் போடுறப்போ வர அந்த இன்ஃபெக்ஷனுக்கான சான்சஸ் இருக்குது. பட் ஆல்மோஸ்ட் அதுவும் ஆல்மோஸ்ட் மினிஸ்கியூல் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்துட்டு it's a sterile structure.
Okay.
அதுவும் வந்துட்டு சீல் பை அந்த பிளாஸ்டர் போட்டு இருக்கிறதுனால வந்துட்டு இன்ஃபெக்ஷன் ரிஸ்க் ரொம்ப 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 குறைச்சதுல. அப்புறம் வந்துட்டு நீங்க வந்து Sugar பேஷண்ட்ஸ் ரெகுலரா யூஸ் பண்ணலாமான்னு கேட்டீங்க. எஸ், நீங்களும் அதுக்கு சொன்னீங்க காஸ்ட் ஃபேக்டர்னு ஒன்று இருக்குதுன்னு சொல்லிட்டு. சி, Sugar பேஷண்ட்ஸ் அஃபோர்டபுளா இருந்ததுன்னா then of course they can use it on a regular basis. But well-being individuals, அதாவது நான் Sugar பேஷண்ட்ஸ் வந்துட்டு வெல்பீயிங்க்கு வந்து என்னோட வாழ்க்கையில நான் என்ன பண்றேன், நான் என்ன சாப்பிட்றேன், நான் என்ன எக்ஸசைஸ் பண்றேன் அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு அதோட ஒரு பிரதிபலிப்பா இதை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா, ஒன்ஸ் ஒரு தடவை போட்டுக்கிட்டு அதுல இருந்துட்டு நீங்க ஓ இந்த சாப்பாடு சாப்பிட்டா எனக்கு இவ்வளவு Sugar ஜாஸ்தி ஆச்சு, ஓ பன்னீர் சாப்பிட்டேன்னா இது ஜாஸ்தி ஆச்சு, பிரியாணி சாப்பிட்டுச்சுன்னா அங்கே போச்சு, அது காஃபில சர்க்கரை போட்டு சாப்பிட்டேன்னா இப்படி ஆச்சு, டயர்ட்னஸ் வந்தது, பிரிஸ்கா இருந்தேன் இன்னைக்கு, ஏன் நான் இன்னைக்கு இவ்வளவு பிரிஸ்கா இருந்தேன், எல்லாத்துக்கும் Sugar தான் காரணம் அது end of the day.
Correct.
So இந்த புரிதல்லாம் வரப்ப வந்துட்டு நீங்க அதுல இருந்துட்டு உங்களோட டயட்டையும் லைஃப் ஸ்டைலையும் நீங்க மாத்திக்கலாம். மாத்தினதுக்கு அப்புறமா வந்துட்டு திரும்பி இது உடனே போகணும்னு அவசியம் கிடையாது. ஃபார் நான் டயபெட்டிக் வெல்னஸ் பீப்புளுக்கு இன்னும் ஒரு 3 மாசம் கழிச்சு நீங்களே வந்துட்டு ஓகே நம்ம இது திரும்பி பண்ணி பார்க்கலாமே, நம்ம பண்ணி நம்ம இதெல்லாம் மாத்தணும் இல்லையா, மாத்தி பாக்குறப்ப வந்துட்டு நம்ம சாப்பாடெல்லாம் மாத்திருக்கோம் அப்படிங்கிறப்ப வந்துட்டு இப்ப நம்ம பிளட் Sugar எப்படி இருக்குன்னா இது வந்துட்டு ரேங்க் கார்டு பாக்குற மாதிரி தாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு ஓகே நான் இவ்வளோ இது போட்டிருக்கேன், மார்க் ஒரு 92 93 வந்தா நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அது.
Okay.
ஸோ எஸ் அஃப்கோர்ஸ் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் டெக்னாலஜி, பட் ஒரு தடவை ரெண்டு தடவை போட்டு கத்துக்கிறதுல தப்பு கிடையாது.
கரெக்ட். I think நீங்க எல்லா டவுட்ஸுமே கிளியர் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். பப்ளிக்குக்கும் புரிஞ்சிருக்கும் இது வழியா, அது ஒரு அவேர்னஸ் கிரியேட் ஆயிருக்கும் அவங்களுக்கு. ஸோ இதை பத்தி தெரியாதவங்க ப்ளீஸ் இதை பத்தி தெரிஞ்சுனீங்க. ஸோ நான் இன்னொரு சொல்றது, திருப்பி திருப்பி நான் சொல்றது இதுதான், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த சேனலை, நிறைய பேருக்கு எடுத்துட்டு போங்க. ஸோ that எல்லாரும் பெனிஃபிட் ஆகட்டும். இது நிறைய நம்ம நிறைய கத்துங்க, விஷயங்கள் கத்துக்கலாம். அண்ட் டாக்டர் ஆர்பி அவர் ரொம்ப இனிஷியேட்டிவ் எடுத்து இந்த மாதிரி நமக்கு ஒரு கத்து தராரு. பெரிய விஷயங்கள் நிறைய ஃபீல்ட்ஸை கவர் பண்றாரு. So please utilise this by sharing to lot more people. Thank you, doctor, for your valuable timing.
Please மக்களே. Yeah, absolutely, no worries. Let's continue doing the service to our public and human beings as much as possible. நம்மளால முடிஞ்ச உதவி மத்தவங்களுக்கு கொடுக்கலாம், அவ்வளவுதான். Fantastic. Thanks Sunita, much appreciated.
Thank you. Thank you.